அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் அறுபத்தி ஆறு, வினை தூய்மை. குறள் எண் ஆறுநூற்று ஐம்பத்தி ஒன்று. துணை நலம் ஆக்கம் தரும், வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். துணை நலம் ஆக்கம் தரும், வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். ஒருவனுக்கு நல்ல துணை செல்வத்தை தரும். செய்யும் தொழிலின் தூய்மை அவன் விரும்பிய எல்லாம் தரும். ஒருவனுக்கு நல்ல துணை செல்வத்தை தரும். செய்யும் தொழிலின் தூய்மை அவன் விரும்பிய எல்லாம் தரும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.